ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் நான் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, அந்த கிட்டாரிஸ்டோட ஒய்ஃபுக்கு யார் என்ன சொன்னாலும் அதை நம்புகிற மாதிரி ஒரு வியாதி இருக்கும். அப்படின்னா இந்த வியாதியை வச்சு தான் யாரோ ஒருத்தர் கொலை பண்ணிட்டு நீ தான் இந்த கொலையை பண்ண அப்படின்னு அந்த லேடியை நம்ப வச்சிருக்காங்க அப்படின்னு போலீஸ் பாபு, மீரா எல்லாரும் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அப்போது டாக்டர் ராம் சொல்லியிருப்பாரு, உங்களுக்கு முன்னாடி நான் இதை கண்டுபிடிச்சிட்டேன், பரவாயில்ல நீங்களும் புத்திசாலியாக தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இங்கே பாரு, உனக்கு முன்னாடி இதை நான் கண்டுபிடிச்சிட்டேன்ல, என்னை பார்த்து நீ புகழ்ந்து பேசு அப்படின்னு போலீஸ் பாபு கிட்ட டாக்டர் ராம் சொல்றாரு. அட ச்சே, உன்னை பார்த்து புகழ்ந்து பேசணுமா? அதுவும் நானா? நடக்கவே நடக்காது. நீ ஏன்னா என்னை ஒரு அடி கூட அடிச்சுக்க, ஆனால் என்னால் உன்னை பார்த்து புகழ்ந்துலாம் பேச முடியாது அப்படின்னு போலீஸ் பாபு சொல்றாரு. போலீஸ் பாபுவோட கன்னத்திலே பலார்னு ஒரு அறை வைக்கிறான் டாக்டர் ராம். டேய் லூசு பையலே, நான் உங்ககிட்ட சும்மா தானே ஒரு அடி அடிச்சுக்கன்னு சொன்னேன், அதுக்காக நிஜமாவே இப்படி அடிச்சு தொலைவியா அப்படின்னு போலீஸ் பாபு கத்த, ஆமாண்டா அப்படித்தாண்டா அடிப்பேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிச்சிடறாங்க. மீரா வர்றாங்க, ரெண்டு பேரும் சண்டையையும் தடுத்து அங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. போலீஸ் பாபுவும் மீராவும் உட்கார்ந்துருக்காங்க. ஆனா டாக்டர் ராம் மட்டும் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏண்டா லூசு பயலே, ஏன்டா இப்படி செக்கு மாடு மாதிரி சுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு போலீஸ் பாபு கேட்க, டேய் உனக்கு ஒன்று தெரியுமா, இந்த மாதிரி ஆன்டி கிளாக் வைஸாக நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கும்போது நார்மலாக நம்ம மூளை வேலை செய்கிறத விட 2 மடங்கு அதிகமாக வேலை செய்யும். எனக்கு மூளை இருக்குது, நான் சுற்றுறேன், உனக்கு இருந்தால் நீயும் சுற்று அப்படின்னு சொல்கிறான் டாக்டர் ராம். அடுத்த செகண்ட்லேயே மீரா எந்திரிச்சு சுற்ற ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது மீரா சொல்கிறாங்க, அவங்க ஒய்ஃப் கூடவே இருந்த யாரோ ஒருத்தர் தான் அவங்க கிட்ட இதை சொல்லி நம்ப வச்சிருக்காங்க அப்படின்னா அது யாரா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த பிரேஸ்லெட்டு பற்றியும் அந்த மூளையில் போட்டிருக்க சிப்பு பற்றியும் தெரிஞ்ச ஒரு நல்லவன் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான். சொல்ல போனால் அந்த கிட்டாரிஸ்டோட ஒய்ஃப் வச்சிருந்த அந்த ஆப், மீட்டர் ஆப் மாதிரியே யாரோ ஒருத்தர் இன்னொரு ஆப் அவங்க ஃபோனில் வச்சுருக்காங்க. அவங்க தான் அந்த மீட்டரை அதிகப்படுத்தி இந்த கொலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு போலீஸ் பாபு சொல்கிறான். பரவாயில்ல, உன் மூளை இப்போவும் நல்லா தான் வேலை செஞ்சுருக்கு, ஆனால் இதையும் நான் உனக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அந்த மேனேஜர், அந்த லேடி டாக்டர், இந்த 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறான் டாக்டர் ராம். ஃபஸ்ட்டு அந்த மேனேஜர் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, கொலை நடந்த சமயத்தில் நீங்கள் எங்கே இருந்தீங்க அப்படின்னு போலீஸ் பாபு கேட்க, இல்லை எனக்கு அந்த டைமில் என் ஒய்ஃப்கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு, அதனால் ஃபோன் பேசுறதுக்காக நான் அந்த பில்டிங்கை விட்டு வெளியே தான் நின்னேன் அப்படின்னு சொல்கிறான் மேனேஜர். இதை அங்கே இருக்க சிசிடிவி மூலமாக பார்க்குறாங்க. ஆனால் நிஜமாவே அங்கே நின்று அவன் வெளியே ஃபோன் பேசிகிட்டு இருக்கான். சரி, அது நீ ஒய்ஃப்கிட்ட தான் பேசின, நான் எப்படி நம்புறது அப்படின்னு டாக்டர் ராம் கேட்கும்போது அவன் அவனோட ஃபோன் எடுத்து கொடுக்குறான். கரெக்டாக அந்த டைமில் அவன் ஒய்ஃப் கிட்ட ஃபோன் பேசியிருக்கான்.
சரின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் லேடியை விசாரிக்க அவங்களோட அந்த கிளினிக், அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போகிறாங்க டாக்டர் ராம். கூடவே போலீஸ் பாபுவும் போகிறாரு. கிட்டாரிஸ்டோட கொலைக்கும் உங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு டாக்டர் ராம் அந்த லேடி டாக்டரை பார்த்து கேட்குறாங்க. நான் எந்த கொலையும் பண்ணலை அப்படின்னு லேடி டாக்டர் சொல்லுது. இல்லை, அந்த கிட்டாரிஸ்ட் கீழே விழும்போதும் நீங்கள் தான் மொத ஆளாக அந்த கிட்டாரிஸ்ட்டை போனீங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறத நீங்கள் தான் கன்ஃபார்ம் பண்ணீங்க. இன்னொரு விஷயமும் இருக்குது. அந்த பர்ஃபார்மன்ஸ் லைவாக நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைமில் ரொம்ப கோவமாக நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த கிட்டாரிஸ்டோட ஒய்ஃபு கிட்ட சொன்னீங்க. நாங்கள் அதை லிப் ரீடிங் பண்ணுறவங்கள வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். நீயே உன் புருஷனை கொன்னுட்ட அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதை கேட்டதுக்கப்புறம் தான் அந்த அம்மா நானே என் புருஷனை கொன்னுட்டேன்னு தான் மேலே பழிய போட்டுக்குச்சு. நீங்கள் ஒரு டாக்டர் தானே, அந்த லேடிக்கு இந்த மாதிரி பொய் சொன்னால் கூட அதை உண்மைன்னு நினச்சிக்கிற மனவியாதி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்னு கேட்குறான் டாக்டர் ராம். இல்லை, எனக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு நோய் இருக்குன்னு தெரியவே தெரியாது அப்படின்னு லேடி டாக்டர் சொல்ல, அது எப்படி நீங்கள் ஒரு டாக்டராக இருந்துட்டு உங்களுக்கு இது தெரியாமல் இருக்குமா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்குறான். நான் உங்கள் அளவுக்கு ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ஸ்பெஷலான டாக்டர்லாம் கிடையாது, பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கெல்லாம் தெரியாது அப்படின்னு லேடி டாக்டர் பதில் சொல்லுது. ஓ அப்படியா, அப்புறம் எதுக்காக நீ தான் உன்னோட ஹஸ்பண்டை கொன்னேன்னு அந்த லேடி கிட்ட சொன்னீங்க? அது நான் ஏன் அப்படி சொன்னேன்னா, அந்த லேடிக்கும் அந்த கிட்டாரிஸ்ட்டுக்கும் அடிக்கடி சண்டை வரும். அந்த சண்டையினால டிப்ரெஷனுக்காக தான் அவர் என்கிட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கே வந்தார். இந்த லேடி அடிக்கடி சண்டை போட்டதுனால தான் அவர் டிப்ரெஷன் ஆகி இறந்து போயிட்டாருன்னு கோவத்தில் நான் அவங்கள பார்த்து சொன்னேனே தவிர மற்ற எந்த நோக்கமும் என்கிட்ட கிடையாது அப்படின்னு அந்த லேடி சொல்லுது. அவ்வளோதானா, வேற எதுவுமே இல்லையா? கிட்டாரிஸ்ட் அப்படிங்கிற பேர் எடுத்து நான் பேச ஆரம்பித்தாலே நீங்கள் ஏதோ ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கே. நீங்கள் அவரை லவ் பண்ணீங்களா, இல்லை அவரும் உங்களை லவ் பண்ணாரா? என்ன நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸா அப்படின்னு டாக்டர் ராம் கேட்குறான். இதை கேட்டுதான் அந்த லேடி ஒரு மாதிரி அதிர்ந்து போயிடுது. இல்லை இல்லை, நாங்கள் அஃபேர்லலாம் கிடையாது, எனக்கு அவரை பிடிக்கும் தான், அவரோட ஃபேனாக எனக்கு அவரை பிடிக்கும், அவ்வளவுதான் அப்படின்னு டெய்லி டாக்டர் சொல்லுது. இதை சொல்லி முடிச்சுட்டு எனக்கு பேஷண்ட் இருக்காங்க, நான் அவங்கள பார்க்கணும் அப்படின்னு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. டாக்டர் ராமும் போலீஸ் பாபுவும் அங்கேருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா அந்த லேடி டாக்டர் நேராக கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பாலத்துக்கு மேலே நின்றுட்டு அங்கே இருக்கிற தண்ணிக்குள்ளே ஒரு ஃபோனை கீழே தூக்கி போடுறாங்க. அந்த ஃபோனில் கீழே தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த கிட்டாரிஸ்ட்டும் இந்த லேடி டாக்டரும் சேர்ந்து எடுத்த ஃபோட்டோஸ் இருக்குது. அதாவது நிஜமாவே இவங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸாக தான் இருந்திருக்காங்க, யாருக்கும் இது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு கீழே தூக்கி போடுறாங்க, அதாவது தண்ணிக்குள்ளே. இதே நேரத்தில் அந்த லேடி டாக்டர் மேலே போலீஸ் பாபுக்கும் டாக்டர் ராமுக்கும் ஒரு சந்தேகம் வந்திருக்கும். அதனால கிட்டாரிஸ்டோட ஒய்ஃபை கூப்பிட்டு உங்கள் ஹஸ்பண்டுக்கு யார் கூடயாவது அஃபேர் இருக்கா அப்படின்னு நார்மலாக கேட்குறான் டாக்டர் ராம். ஆமாம், அந்த லேடி டாக்டருக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் அஃபேர் இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் நான் அதை பற்றி கண்டுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மேனேஜரையும் கூப்பிட்டு கிட்டாரிஸ்ட்டுக்கும் லேடி டாக்டருக்கும் அஃபேர் இருக்கான்னு கேட்கும்போது, ஆமாம் அது எனக்கும் நல்லா தெரியும், ஆனால் என் ஃப்ரெண்டு கிட்டாரிஸ்ட் அப்படிங்கிறதுனால நான் எதுவும் சொன்னது கிடையாது, எனக்கும் அந்த லேடி டாக்டர் மேலே சந்தேகம் இருந்ததுனால நேற்றுலேருந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணேன். அப்போது இந்த மாதிரி ஒரு ஃபோனை ஒரு பாலத்துக்கு மேலே நின்று தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டாங்க, அதை நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன்னு அந்த வீடியோவை போலீஸ்கிட்ட கொடுக்குறான் அந்த மேனேஜர். அப்போது போலீஸ் பாபு கேட்குறான், ஒருவேளை இந்த ஃபோனில் இருந்து தான் இன்னொரு தடவை அந்த ஆப்பை வச்சு அந்த பிரேஸ்லெட்டை கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு டவுட் வருது எல்லாருக்கும். இதை பற்றி விசாரிச்சே ஆகணும் அப்படின்னு அந்த லேடி டாக்டரோட வீட்டுக்கே போகிறாங்க போலீஸ் பாபுவும் டாக்டர் ராமும். லேடி டாக்டரோட வீட்டு கதவை தட்டி பார்க்குறாங்க, யாருமே திறக்கல. உடனே ரெண்டு பேரும் வேகமாக அதை உடச்சிட்டு உள்ளே போய் பார்த்தா லேடி டாக்டர் ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. பக்கத்துலேயே கிட்டாரிஸ்டோட ஒய்ஃபு கையில் கத்தியோட நிற்கிறாங்க. அடுத்து என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். பாய்.